Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். என் மகனே, நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்னன்னா, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். பாருங்களேன், ஆண்டவருடைய வார்த்தையை கவனிக்கணும். பிரசங்கம் பண்ணும்போது சர்ச்சிலையோ மற்ற எங்கேயோ நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும்போது கவனிக்கணும். அப்படியே இங்கிட்ட அங்கிட்ட பராக் பார்த்துட்டு கூட கவனிக்கிற மாதிரி இருந்துட்டு என்னத்தையோ யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. கவனிக்கணும். அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம செவியை சாய்க்கணும். அவர் சொல்கிறத கேட்கணும். கேட்கணும்னா காதால் கேட்கணுன்றது மாத்திரம் இல்லை, அவர் சொல்கிறதை காதால் கேட்டு அதற்கு செவி சாய்க்கணும், ஒப்பு கொடுக்கணும், அதுக்கு நம்மளை அர்ப்பணிக்கணும், அதன்படி நடக்கணும் அப்படின்னு நமக்கு வேத வசனம் சொல்லுகிறது. வார்த்தையை நம்ம வசனத்தை கேட்டுட்டு கேளாதவர்கள் போய் போயிடக்கூடாது. உள்ளே உட்காந்து கேட்டுட்டு கேட்காதவங்க போல் நம்ம இருந்துடக்கூடாது. எப்போ வசனம் கிடைச்சாலும் அதை நல்லா கவனிக்கணும். இப்போ கூட உங்களுக்கு வசனம் கிடச்சிருக்கு, நீங்கள் கவனிக்கிறீங்க. அதே போல் எல்லா இடத்துலையும் கவனிக்கணும். ஆண்டவர் அதில் பிரியமாக இருக்கிறார். ஏன்னா வார்த்தை தான் கர்த்தர். இந்த கர்த்தர் தான் இயேசு கிறிஸ்துவாய் நமக்கு வெளியில் வந்திருக்கிறார். ஆகவே இந்த வசனங்களுக்கு நம்ம செவி சாய்ப்போம், கவனிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.